ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீல கண்டனே வேத நாயகா நீதியின் காவலனே, தாள வகைகளோடு மேல துந்துமிகள் முழங்கிட ஓர்க்கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. நாற்பத்தி எட்டு நாள் கூட வேண்டாம், சொந்த ஊர்ல திருவிழா, அட ஒரு வாரம் காப்பு கட்டி இருக்குது, பக்தி சிரத்தையா இருக்கலாம்ல. நாங்க திருவிழா வீடு வலிச்சு வாசம் வலிச்சு அடுப்பு வலிச்சு எல்லாம் செஞ்சு துணிமணி துவைச்சு போட்டு அவ்வளவு சுத்தமா இருந்தா அஞ்சு நாள் விரதம் மஞ்ச காப்பு கட்டி இருக்கிற ஆளு நாலா நாளே தள்ளாடிட்டு வந்தா இதுதான் உங்க பக்தியினுடைய வெளிப்பாடா? நான் கண்டுபிடிச்சிருவேன். முதல்ல வீட்டுல வரையில கண்டுபிடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிடையில கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் பேசுவார் பாருங்க வாய் திறந்து, இன்னைக்கு தான் பாரிஸ் ராஜா நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுவார் பாருங்க, அப்ப கண்டுபிடிச்சிருவேன்.
அது எப்படி ஜோக்கு அடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? நீங்களா என்னங்க ஜோக்கு?
என் பாட்டிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தலைப்புல நான் பேச போறேன்னு சொன்னேன். சடார்னு என் பாட்டி சொன்னாங்க, அடி போடி, என்ன பக்தி, ஆம்பளை பக்தி, பொம்பளை பக்தி எப்படி தெரியுமா இருக்கும்? அடுப்பே திருப்பதி, வாசற்படியே வைகுண்டம்னு வாழக்கூடியவங்க தான் பெண்கள்ங்க. ஆண்கள் கோயிலுக்கு போவீங்க, ஆனா ஒரு பெண் தான் குடும்பத்தையே கோவிலாக்குவா. நல்ல அருமையான ஒரு தலைப்பு. வந்து ரெண்டு ஆண்கள் பேசிட்டு போனீங்களே, நடுவரை பத்தி புகழ்ந்து ஏதாவது ஒரு ரெண்டு லைன் பேசினாங்களா சார்?
ச
எங்க அணியில தான் என்னுடைய அன்பு தங்கை அன்னபாரதி எவ்வளவு அழகா புகழ்ந்தாங்க. சாதாரண நடுவரா ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியில ஸ்டாண்ட் அப் காமெடியனா வந்து ஒரு பட்டிமன்றத்தினுடைய நடுவராக வளர்ந்து இன்றைக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தோரு நாடுகளுக்கு வெற்றிகரமாக நகைச்சுவை மூலமாக தமிழராக வலம் வந்து கொண்டு இன்றைக்கு ஒரு நடிகராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு மகிழ்ச்சி. தனி மனித வளர்ச்சி ஏன் மகிழ்ச்சின்னு சொல்றேன்னா,
அடுத்த நிகழ்ச்சி. சரி சாரி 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 மேடம்,
நீங்க நிகழ்ச்சி கொடுத்தாலும் கொடுக்காட்டி அதை பத்தி எனக்கு கவலை இல்லை சார். உங்களுடைய வளர்ச்சி இந்த சமுதாயத்தினுடைய மகிழ்ச்சி என்பதற்காக ஒரு சமுதாய சேவகராக இன்றைக்கு வலம் வந்து கொடுக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற நடுவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறப்பாக திகழ்பவர் ஆண்களா பெண்களா, இதுதான தலைப்பு.
அவ்வளோதான் மேடம்.
இதுதான தலைப்பு. சைவமும் வைணவமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கு. சைவத்தினுடைய அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூன்று பேர் பெண்கள். மூன்று பேர் பெண்கள்ல மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு நாயன்மார்னு சொன்னா காரைக்கால் அம்மையார் சொல்லலாம். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் நின்றபடிதான் இருப்பாங்க. காரைக்கால் அம்மையார் மட்டுமே அமர்ந்தபடி இருப்பார்.
அதை விட ஒரு மிகச்சிறப்பு என்னன்னா, ஒரே ஒரு மாம்பழம், ஒரு மாம்பழம் ருசியாக இருந்ததுன்னு அந்த காரணத்துக்காக இன்னொரு மாம்பழம் வேணும்னு புருஷன் கேட்டிருப்பார். தன் பக்தியின் மூலம் வரவழைத்து கொடுத்தது அந்த காரைக்கால் அம்மையார். அதுக்காக பயந்து அந்த மனைவியை விட்டு பிரிந்து போயிருவாங்க. அப்படி போனதுக்கு அப்புறம் பேயுருவாக கொண்டு கையில ஏறினாலும் ஒரு வரலாறு இருக்கு. ஆனால் அந்த சிவனையே அதிகாரமிட்டு சொல்லக்கூடிய ஒரே அதிகாரமுள்ள நாயன்மார்கள் யாருன்னா காரைக்கால் அம்மையார் தான். எவ்வளவு அழகா அதிகாரம் பண்ணுவாங்க தெரியுங்களா? ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீல கண்டனே வேத நாயகா நீதியின் காவலனே, தாள வகைகளோடு மேல துந்துமிகள் முழங்கிட ஓர்க்கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. இதை விட ஒரு பக்திக்கு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஐபிஎல்.
நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து போறாங்க. அவங்கள குறை சொல்லாதீங்க. நாங்க குறை சொல்லல சார். நாற்பத்தி எட்டு நாள் கூட வேண்டாம், சொந்த ஊர்ல திருவிழா, அட ஒரு வாரம் காப்பு கட்டி இருக்குது, பக்தி சிரத்தையா இருக்கலாம்ல. நாங்க திருவிழா வீடு வலிச்சு வாசம் வலிச்சு அடுப்பு வலிச்சு எல்லாம் செஞ்சு துணிமணி துவைச்சு போட்டு அவ்வளவு சுத்தமா இருந்தா அஞ்சு நாள் விரதம் மஞ்ச காப்பு கட்டி இருக்கிற ஆளு நாலா நாளே தள்ளாடிட்டு வந்தா இதுதான் உங்க பக்தியினுடைய வெளிப்பாடா? அதுக்கு ஒரு டெபினேஷன் கொடுப்பாரு பாரு. ஆனா நான் கண்டுபிடிச்சிருவேன் சார், நான் கண்டுபிடிச்சிருவேன். முதல்ல வீட்டுல வரையில கண்டுபிடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிடையில கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் பேசுவார் பாருங்க வாய் திறந்து, இன்னைக்கு தான் பாரிஸ் ராஜா நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுவார் பாருங்க, அப்ப கண்டுபிடிச்சிருவேன்.
அது எப்படி ஜோக்கு அடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? நீங்களா என்னங்க ஜோக்கு?
அப்ப கண்டுபிடிச்சிருவேங்க நானு. அதுதான் பெண்களுடைய பக்தி. பக்தின்னா என்னங்க? தன்னை மிகைப்படுத்தி சொல்றதுதானே பக்தி. ஆன்மீகம் வந்து ஆண்களுக்கே சொந்தம்னு நீங்க சொல்லவே முடியாதுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல கிராமப்புறங்கள்ல போய் பாருங்க. கிராமப்புறங்கள்ல என் பாட்டிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தலைப்புல நான் பேச போறேன்னு சொன்னேன். சடார்னு என் பாட்டி சொன்னாங்க, அடி போடி, என்ன பக்தி, ஆம்பளை பக்தி, பொம்பளை பக்தி எப்படி தெரியுமா இருக்கும்? அடுப்பே திருப்பதி, வாசற்படியே வைகுண்டம்னு வாழக்கூடியவங்க தான் பெண்கள்ங்க. என்ன அடுப்பே திருப்பதிங்கிற? திருப்பதியில எரியக்கூடிய அடுப்பு லட்சக்கணக்கான லட்டுகள் சுடுறதுக்காக எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா, புளி சாதம் தயிர் சாதம் செய்யறதுக்காக எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த அடுப்பு அணையா விளக்குமா இருக்கும். அது போல ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் காலை மாலை இரவு சத்தான சாதங்கள் செஞ்சு அந்த குடும்பத்தில் போடுவதுதான் அடுப்பே திருப்பதியா வாழணும்.
வாசப்படியே வைகுண்டம்னா பெருமாள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தாலும் மாலை நேரம் மகாலட்சுமியோட வாசம் செய்வதற்காக வைகுண்டத்தில் வந்துருவாரு. அது போல இந்த ஆண்மகன் காடு மேடு எங்க உழைச்சு பாடுபட்டு வந்தாலும் மாலை ஆனவரை வீட்டுக்கு திரும்புவான். அன்றைக்கு முகம் கழுவி நெத்தி நிறைய பொட்டு வச்சு தலை நிறைய பூச்சூடி வாசப்படியே வைகுந்தம்னு வாழ்றதாங்க பெண்களுடைய பக்தி. ஆண்கள் கோயிலுக்கு போவீங்க, ஆனா ஒரு பெண் தான் குடும்பத்தையே கோவிலாக்குவா. சார், சிவன் தன்னுடைய உடம்பில் பாதியை கொடுத்தாரு. அர்த்தமுள்ள இந்து மதத்துலதான் கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவாரு, அர்த்தநாசீஸ்வரராக இன்றைக்கு சிவபெருமான் தன் உடம்பில் பாதியை சக்திக்கு கொடுத்தாரு. ஆனா அந்த ஒரு பாதி எங்க சார் போச்சு? அந்த ஒரு பாதி எங்க போச்சு அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் கேள்வியும் அர்த்தமுள்ள இந்து மதத்துல கேட்டுட்டு பதிலும் சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு பாதியாக பிறந்தவர்கள் தான் ஆண்கள். சிவனுடைய ஒரு பாதியாக பிறந்தவர்கள் தான் ஆண்கள். சக்தியினுடைய மறுபாதியாக பிறந்தவர்கள் தான் பெண்கள். அதனால் தான் இந்த குடும்பம் என்னும் கூட்டுக்குள் இவர்கள் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள் என்று கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார் சார். அதே போல பெருமாள் தன் மார்பில் மகாலட்சுமிக்கு இடம் கொடுத்தாரு. அதே போல இன்னைக்கு பிரம்மன் தன்னுடைய நாவில் இடம் கொடுத்தாரு. இவர்களுக்கெல்லாம் சரிபாதியாக பக்தியிலும் சரி பண்பாட்டிலும் சரி சரிபாதியாக இடம் கொடுத்தவர்கள் கடவுள். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தானென்று கண்டானவன் தான் பாதி உமைபாதி கொண்டானவன் சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன் உயிரானவன் உடலானவன் உலகாள்பவன் என் ஈசன் அவன். நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உனக்கு சக்தி இருந்தா செய், இல்லையா சிவனேன்னு. சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை, பெண்கள் இல்லாவிட்டால் பக்தியும் இல்லை பண்பாடும் இல்லை. மதுரையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மீனாட்சி ஆட்சி செய்யக்கூடிய இடத்தில் வந்திருக்கக்கூடிய எங்கள் madurai muthu நடுவர் அவர்களும் எங்களுக்குத்தான் தீர்ப்பு தருவீர்கள் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கும் வாய்மொழி கேட்ட உங்களுக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.